முந்தவ மருளகடைந்து பூசணைக்கு வேண்டுவன முழுத்தந்தேர்வார் வந்தருவைந்தீன்ற பொன்னடை மின்னு மிழுமணி புன் வாசற் சந்தன மந்தாகினி மஞ்சனந்தூபம் திருப்பள்ளி தாமம் தீபம் அந்தமிலானைந்து நறுங்கனி தீந்தேன் திரிருவ முத மனைத்துந் தந்தார் தெய்வ தாமரை முளைத்த தடம்படிந்து பவன் தொலைக்குந் திருநீராடி சைவத்தாள் வடந்தாங்கி என் புருவாய் அருளுவந்தானாய் தோன்றும் பைவைத்தாடர வார்த்த பசுபதியே அவனுரைத்த பனுவலாற்றின் மெய்வைத்தாதரம் பெருக வருஞ்சனை செய்தானந்த வெள்ளத்தால் தான் வாராரவட்டாங்க பஞ்சாங்க விதிமுறையார் பணிந்துள் வாய்மை நேராக சூழ்ந்துடங் சுழலங்கம்பித்து கும்பிட்டு நிறுத்தஞ்செய்து தாளாருந்தொடை விதப்ப வானந்த கண்ண நறுவி ததும்ப நின்றான் பாராமை மீ கொள்ள வஞ்சளித்து துதிக்கின்றான் அவர்கள் ஓணன் அங்கனா போற்றி வாய்மை ஆரணா போற்றி நாக கங்கனா போற்றி மூலக்காரணா போற்றி நெற்றி சிங்கனா போற்றி யாது சிவ பரஞ்சுடரே போற்றி எங்கனா அகனே போற்றி ஈரிலா முதலா போற்றி யாவையும் படைப்பாய் போற்றி யாவையும் துடைப்பாய் போற்றி யாவையும் ஆனாய் போற்றி யாவையும் மல்லாய் போற்றி யாவையும் அறிந்தாய் போற்றி யாவையும் மறுத்தாய் போற்றி யாவையும் துறந்தாய் போற்றி யாவையும் பிரித்தாய் போற்றி விரிந்தாய் போற்றி இடருற பிணைத்த விந்த பழியினின் திண்டை ஈர்த்துன் அடியினை கண்பனார்க்கு மருட்கடல் போற்றி சேங்கன் படவரன் மணாளன் போற்றி கடம்பமாவானத்தாய் போற்றி சுடர்விடு விமனாமேய சுந்தர விடங்கா போற்றி பூசையும் பூசைக்கேற்ற பொருள்களும் பூசை செய்யும் நேசனும் பூசை கொண்டு நியதியின் பேறு நல்கும் ஈசனுமாகி பூசையான் செய்தேன் என்னுமென் போத வாசனை அதுவுமான மறைமுதல் அடிகள் போற்றி என்ன நின்றேந்தினானை இன்னகை இறைது தோன்ற முன்னவ நடியார் என்ன முடிப்பவ நருட்க நோக்காள் உன்னது வேட்கை யாதின் குறையென விரயந்தாழ்ந்து சென்னிமேற் செங்கை கூப்பி தேவர் கோனிதனை வேண்டும் ஐய நின்றிருக்கை எல்லை கணியனாம் அளவி நீங்கா வையவன் பழியினோடு மேலை நாளடியேன் செய்த பையவள் விளையும் மாந்துன் மலரடி வாழ்த்தி பூசை செய்வுமுறிய நானேன் சிறந்தே பேரிதன் மேல் யாதோ இன்னனின் பாதப்போதே இவ்வாறே என்றும் பூசி உன்னடி யாருள் யானு மோரடி தொண்டன் அவ்வென் அன்னதே அடியேன் வேண்ட தக்கதென்றடியில் வந்த மன்னவன் ரணக்கு முக்கன் வரதனும் கருணை ஊத்த இருதுவிற் சிறந்தவே நிலுமதியாய் இரண்டே சிறந்தவான் ரகரும் புருவினாரகையிற் சிறந்த சித்திரையும் திதியினார் சிறந்த பூரணையும் மருவு சித்திரையின் சித்திரை தோறும் வந்து வந்தருச்சியோர் வருடன் தெரியுனான் 360 மைத்துன் செய்தவர் சடை பயன் எய்தும் துறக்க நாட நைந்து சுத்தபல் போகத் துய்ந்து மேன் பலபரி பாகம் பிறக்க நான் முகன்மான் முதற்பொருள் தேவன் பெறும் பதத்தாசையும் பிறவும் மகக்க மறுக்க நான் வேடு வழங்குவதும் என்ன வாய் மலர்ந்தருளிவான் கருணை சிறந்த நாள் வேத சிறையெழு மானாதி சிவபரன் சுரர்விடாய் கொடுத்தார். மூடினன் புகழ போர்வையால் யக்கை முடிமிசை அஞ்சலி கலக்க குடி சூடினான் விழுந்தனன் எழுந்து கண்ணருவி பன்முனை தாடினானைய நடி பிற வாற்றாதந்தினா நவ நருளானை ஆடினான் பிரியா விடை கொடுதுழக்க நன்னினான் விண்ணவர்தாதன் வந்த மங்கை கற்கவரி மருங்கு வீசமந்தார கற்பகப்பூ மாறிதூற்ற அந்தர நாட்டவர்கள் முடிகள் அடிகள் சூட வயிறான்னி உழைத்த இடந்தோ தலக தகலந்திண்டோள் விந்தவன் செம்மாந்து விம்மு காம வெள்ளத்துடல லுந்த உள்ளஞ்சென்ற சுந்தரா நாயகன் கருணை கருணை வெல்ல தாழ்ந்து தொன்முறையின் இறை முன் முறை.